நான் ஒரு சிம்பிளான உதாரணம் சொல்றேன். நான் பிரிண்டிங் தொழில் பண்ணேங்க. எனக்கு பளிச்சு நல்லா தெரியும். ஒரு நான் சொல்றது ஒரு 2010 வாக்குல, 9-10 வாக்குல நான் வந்து பிரிண்டிங் தொழில் ஒரு 2 வருஷம் பண்ணிருப்பேன் நினைக்கிறேன். 2 வருஷம் நான் வந்து ஒரு பிசினஸ் கார்டு எனக்கு போட்டேன், சினாய் பிரிண்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிசினஸ். கீழே ஒரு டேக் லைன் கொடுத்தேன், ஒரு ஸ்லோகன் மாதிரி, we print all except currencies அப்படின்னு போட்டிருந்தேன். We print all except currencies, எல்லாம் பிரிண்ட் அடிப்போம், நோ ரூபாய் நோட்டு தவிர அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன். சரியா? இதை நான் போட்டது வேண்டும் தான் போட்டது. அதே காலகட்டத்துல ரொம்ப மும்முரமா நான் இதே மாதிரி வகுப்பு, ஒன் டே வகுப்புகள் நிறைய நடத்திக்கிட்டு இருக்கேன். ஜும்மா குப்பா கொடுத்தேன், ஆலந்துறை ஆலிஸ் பள்ளியில வார வாரம் ஜும்மா குப்பா கொடுத்துட்டு இருக்கேன், எல்லாம் நடந்துட்டு இருக்குது. அப்போ ஒரு கடையை திறந்துட்டேன், நந்தனம் பள்ளிவாசல் இதுல சினாய் பிரிண்டர்ஸ் தலை போர்டுலயே we print all except currencies, 1க்கு 2 போர்டு. இந்த பக்கம் பிசினஸ் கார்டும் அப்படிதான், we print all except currency. ஏதாவது பிரிண்டிங் சம்பந்தமா எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. எனக்கு இதுல ஒரு கேள்வி வரணும்னு எதிர்பார்த்தேன், அந்த கேள்வி வரட்டும்னு தான் போட்டிருந்தேன். எல்லாம் அடிப்பீங்களா, கரன்சி தவிர எல்லாம் அடிச்சு தந்துருவீங்களா அப்படின்னா, ஆமாங்க. அப்படின்னா சினிமா போஸ்ட், பெண்கள் படம், இதெல்லாமே அடிச்சு தருவீங்க அப்படின்னு ஒருத்தர் கேட்டார். இந்த கொஸ்டின் எனக்கு வரட்டும் தானே போட்டிருந்தது. அப்ப நான் சொன்னேன், நான் உலக மனித அரசாங்கத்துக்கு பயந்து ரூபாய் நோட்டு அடிக்க மாட்டேன்னு சொல்றேன். ஏன்னா என்ன புடிச்சுக்குவானுங்கல்ல, கள்ள நோட்டு அடிக்கிறான்னு. அப்போ மனித அரசாங்கத்துக்கு பயந்து நான் ரூபாய் நோட்டு அடிக்க மாட்டேன் அப்படின்னா, அல்லாஹ்வுடைய அரசாங்கத்துக்கு பயப்படாம அது எப்படி ஹராமான ஒரு பெண்ணுடைய படம் அது இதெல்லாம் அடிப்பேன்? அப்புறம் எப்படி பிரிண்டிங் தொழில நிக்க முடியும்? இல்ல, நான் ஜஸ்ட் விசிட்டிங் கார்டு அடிச்சு தரேன், ஆர்டர் இருக்குதா? அதுல படம்லாம் இல்லாம ஆர்டர் இருக்குதா? ஒரு பிட் நோட்டீஸ் அடிச்சு தரேன், ஆர்டர் இருக்குதா? டிசைன் பண்ணி தரேன், என்னுடைய டிசைன் நாங்க என்னுடைய டிசைன் நான் சொல்லி செய்து தருவேன், ஆர்டர் இருக்குதா சொல்லுங்க. பில் புக் அடிச்சு தரேன், நீங்க ஹலாலான தொழில் பண்றீங்கல்ல, பில் புக் ஆர்டர் கொடுங்க, நான் பில் புக் அடிச்சு தரேன், இது போதுமே. அப்ப பிரிண்ட் ஆல் எக்ஸெப்ட் கரன்சிஸ் போட்டிருக்கீங்க, இந்த கேள்வியில வரணுக்கு தான் போட்டிருக்கேன். அவன் நான் பிரிண்ட் பண்றேன்னா அதை நான் தான் முடிவு பண்ணணும், நான் எது பிரிண்ட் பண்ணி தருவேன்னு. அப்ப எங்க அந்த நான் வச்சிருந்த கடையிலேயே வந்து ஒரு அரசியல்வாதி ஒரு பெரிய போஸ்ட் எடுத்து வந்தாரு, இதய தெய்வம் அம்மா, எல்லாம் கட்சி நோட்டீஸ் போஸ்டர். பாய் இது 10,000 போஸ்டர் வேணும் பாய், எவ்வளவு சொல்லுங்க, நான் சீக்கிரம் கொடுத்துட்றேன், உடனே கொடுத்து முடிச்சு கொடுங்க. இல்லைங்க நான் பண்ண மாட்டேங்க, அது இதெல்லாம் நான் பண்றது இல்லை. என்ன பாய் சொல்றீங்க? பாய் சூப்பரா ராயப்பட்ட போனா அடிச்சு தருவாங்களே, நீங்க என்ன மாட்டேங்கிறீங்க? இல்லைங்க நாங்க வந்து பாருங்க, இப்ப நீங்க இதய தெய்வம் அம்மான்னு போட்டிருக்கீங்க, நான் வந்து நம்மை படைத்த தெய்வம் ஒருத்தன் தான், அவன் தான் இறைவன். அம்மாவா இருந்தாலும் அத்தாவா இருந்தாலும் நீங்க நானும் எல்லாரையுமே அவன் தான் படைச்சிருக்கான், அவனை தான் வணங்கணும்னு சொல்றது. நீங்க இதய தெய்வம் அம்மான்னு போட்டிருக்கீங்க, நான் எப்படிங்க அதை ஏத்துக்கிட்டு நான் உங்களுக்கு உதவ முடியும் அப்படின்னு சொன்னேன் அவர்கிட்ட. என்னப்பா பொழைக்க தெரியாத பாயா இருக்கிற, இப்படி கடை வச்சிருக்க, இது பண்ணிருக்க, என்னப்பா சொல்றீங்க?
அப்படின்றாரு. 10,000 போஸ்டர் வேணும் அப்படின்றாரு. இல்லைங்க, நான் ஒரு போஸ்டர் கூட என்னால செய்ய முடியாது. ஏன்னா படைச்சவன் எனக்கு இதுக்கெல்லாம் அனுமதி தரல, தெய்வம் அனுமதி தரல அப்படின்னு, தெய்வம் அனுமதி தரல, இதெல்லாம் தப்பு, நான் செய்யக்கூடாது இதெல்லாம் அப்படின்னு. என்ன பாய் இப்படிலாம் பொழைக்க தெரியாம இருக்கீங்க, ராயப்பேட்டைக்கு போனா எல்லாம் பண்ணுவேன், எனக்கு அவசரத்துக்கு சரி பக்கத்துல இருக்கிறீங்கன்னு வந்தேன். நீங்க சாதாரணமா ஏதாவது இதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லாதது ஒண்ணு சொன்னீங்கன்னா அது வேற, சரியா? உங்க பேர்ல ஒரு விசிட்டிங் கார்டு வேணும்னு கேட்டீங்க, ஏதோ ஒரு தொழில் பண்றீங்கன்னா அந்த தொழில் என்ன சொல்றீங்க, அந்த தொழிலுக்கு ஒரு பிசினஸ் கார்டு போட்டு தரேன். இப்ப நாங்க டிசைனர் இருக்கிறாரு, டிசைன் பண்ணி உடனே பிசினஸ் கார்டு 2 நாள்ல வாங்கிக்கோங்க, அது பண்ணி தரேன். ஆனா இதெல்லாம் நான் பண்ண முடியாதுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சேன். அப்போ அல்லாஹ் தஆலா எனக்கு அதுல ஒரு ரிஸ்க் வச்சிருந்தான். ஆனா நான் அது தொடர்ந்து செய்ய விரும்பல. நான் லிமிட்டுக்குள்ளதான் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா அதுவே எனக்கு போதுமானதா இல்லை. நானும் சரி அல்லாஹ் நாடி நான் வேற பிசினஸ் நான் பண்ணணும்னு சொல்லிட்டு சைட்ல வேற வேற சில பிசினஸ் பண்ணிட்டே இருந்தேன். இப்ப ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன். அப்போ நம்ம வந்து அல்லாஹ் விட்டு கைவிட்ட மாட்டோம், நாம அதை கைவிட்டுருப்போம். உண்மையிலே அது கைவிடப்பட்டுருச்சு. அல்லாஹ் என்ன கைவிடல, அது கைவிடப்பட்டுருச்சு, அந்த தொழில் கைவிடப்பட்டுருச்சு என்னால. அப்போ இது வந்து ஒரு உதாரணம் தான். அப்போ நாம ரப்பை திருப்திப்படுத்துறது நம்ம பிசினஸ் பண்றோமே தவிர நம்ம மத்த அதனால ஒரு நன்மையும் இருக்கு. அது.